வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசு கொடுத்த விருதுகளை பற்றி இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து திருவள்ளுவர் விருது புலவர் பா வீரமணி, தந்தை பெரியார் விருது பண்ருட்டி ராமச்சந்திரன், அண்ணல் அம்பேத்கர் விருது டாக்டர் துரைசாமி, அண்ணா விருது கவிஞர் கூரம் துரை, அண்ணாதுரைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருந்தலைவர் காமராஜர் விருது நீலகண்டன், மகாகவி பாரதியார் விருது முனைவர் கணபதி ராமன், பாவேந்தர் பாரதிதாசன் விருது கவிஞர் பாரதி, தமிழ் தென்றல் திருவிகா விருது பேராசிரியர் மறைமலை இலக்குவனார், முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதன் விருது மீனாட்சி முருகரத்னம், கம்பர் விருது இலங்கை ஜெயராஜ், கபிலர் விருது முனைவர் இலாகா அக்னிபுத்திரன், இளங்கோவடிகள் விருது நா நஞ்சுண்டான், உவேசா விருது மு முதுமுனைவர் ஆ வெங்கடகிருஷ்ணன், சொல்லின் செல்வர் விருது P Manikandan, G U Pope விருது வைதேகி அல்பர்ட், உமறு புலவர் விருது முனைவர் திமு அப்துல் காதர், அம்மா இலக்கிய விருது ஹம்சா தனவால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏடா அந்த வீடியோ நிறையா இதெல்லாம் நமக்கு தெரியுமே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். இது ஒரு கீ நோட்ஸுக்காண்டி தான் இது போட்டிருக்கேன். இதை கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ ரெஃபர் பண்ணிக்கலாம். இதிலேருந்து ஒரு கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. மே வேறு எதுவும் இதில் திரு திருத்தங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.